அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதி லக்னத்திற்கு பனிரெண்டில் உள்ள ஜாதகர்களுக்கு கை, தோள்பட்டை, காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஜாதகரின் சகோதரர் ஒரு கண்டத்தில் இருந்து தப்பிப்பார். ஜாதகருக்கு சகோதரனால் அதிக விரய செலவுகள் ஏற்படும். செக் புக், பேங்க் பாஸ்புக் போன்ற முக்கிய டாக்குமெண்ட்டுகளை ஜாதகர் தொலைத்து விடுவார். பயணத்தின் பொழுது அதிக விரயங்கள் ஏற்படும். பத்திரப்பதிவில் தடை தாமதங்கள் ஏற்படும். கை விரல்களில் அடிபடுவதற்கான சூழ்நிலைகள் இருப்பதால் ஜாதகர் வண்டிகளில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். நண்பர்களே, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுடன் பகிர்.